அனைவருக்கும் வணக்கம். இது என் எண்ணத்தில் வளர்ந்த விநாயகர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்தடியினிலே வீற்றிருக்கும் நாயகனே. ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்தடியினிலே வீற்றிருக்கும் நாயகனே. அள்ளி அள்ளி கொடுத்து அல்லலெல்லாம் தடுத்து அரவணைக்கும் தூயவனே. அள்ளி அள்ளி கொடுத்து அல்லலெல்லாம் தடுத்து அரவணைக்கும் தூயவனே. போற்றிடுவோம் உன்னை தினந்தோறும், பொங்கி வரும் செல்வம் பதினாறும். போற்றிடுவோம் உன்னை தினந்தோறும், பொங்கி வரும் செல்வம் பதினாறும். ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்தடியினிலே வீற்றிருக்கும் நாயகனே. அள்ளி அள்ளி கொடுத்து அல்லலெல்லாம் தடுத்து அரவணைக்கும் தூயவனே. ஊற்றெடுக்கும் உனக்குள்ளே பாசம், எங்கள் உள்ளத்துக்குள் கூடிடும் சந்தோஷம். ஊற்றெடுக்கும் உனக்குள்ளே பாசம், எங்கள் உள்ளத்துக்குள் கூடிடும் சந்தோஷம். தோற்றுவிடும் போலியர் பொய் வேஷம், தோற்றுவிடும் போலியர் பொய் வேஷம். உன்னால் தொழிலில் வளர்ச்சி பெறும் தேசம், உன்னால் தொழிலில் வளர்ச்சி பெறும் தேசம். ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்தடியினிலே இட்டிருக்கும் நாயகனே. அள்ளி அள்ளி கொடுத்து அல்லலெல்லாம் தடுத்து அரவணைக்கும் தூயவனே. வேற்றுமையை வேருடனே வெட்டும், உன்னால் வேண்டியது அத்தனையும் கிட்டும். வேற்றுமையை வேருடனே வெட்டும், உன்னால் வேண்டியது அத்தனையும் கிட்டும். மாற்றம் உருவாகும் திசை எட்டும், நல்ல மாற்றம் உருவாகும் திசை எட்டும். நீ மங்கையர்க்கு தருவாய் பூவும் பொட்டும், நீ மங்கையர்க்கு தருவாய் பூவும் பொட்டும். ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்தடியினிலே வீற்றிருக்கும் நாயகனே. அள்ளி அள்ளி கொடுத்து அல்லலெல்லாம் தடுத்து அரவணைக்கும் தூயவனே. போற்றிடுவோம் உன்னை தினந்தோறும், உன்னால் பொங்கி வரும் செல்வம் பதினாறும். போற்றிடுவோம் உன்னை தினந்தோறும், உன்னால் பொங்கி வரும் செல்வம் பதினாறும். ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்தடியினிலே வீற்றிருக்கும் நாயகனே. அள்ளி அள்ளி கொடுத்து அல்லலெல்லாம் தடுத்து அரவணைக்கும் தூயவனே.
அரவணைக்கும் தூயவனே, அரவணைக்கும் தூயவனே. நன்றி, வணக்கம்.